நிறையா பேர் இன்னுமே இது எப்படி வறுக்கிறதுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. கஞ்சி மாவு இது யாரெல்லாம் சாப்பிட்லான்னா kidney patient, sugar patient, weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, அல்சர் இருக்கிறவங்க, கேன்சர் பேஷண்ட், இது இவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நோய் இல்லாதவங்களும் சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து ரத்தசாலி அரிசி. ரத்தசாலி அரிசி வந்து நல்லா வந்து இந்த அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக வெடித்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அது மெலிசாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டே நான் வறுத்துட்டேன். இது வந்து காலநாமக்க அரிசி. ரத்தசாலி வந்து ரத்தம் ஊறுறதுக்காகவே அந்த அரிசி, ரத்தம் ஊறுறதுக்கும் ரத்தத்தை சுத்தப்படுத்தவும். காலாநாமக்கு வந்து புத்தர்கள் சாப்பிட்ட அரிசி, கிட்னிக்காக, அது கிட்னியை சுத்தப்படுத்துகிற வேலையை செய்யும் இந்த அரிசி. மைண்டு ரிலாக்ஸாக வச்சுக்கும். இதுவும் வந்து மெலிசாக இருக்கிறதுனால தனித்தனியாக நான் கழுவி காய வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 60ஆம் குருவை, கருப்பு கவுனி, காட்டு யானம், இது 3 அரிசியும் வந்து ஒட்டுக்காவே கழுவி காய வச்சிட்டேன். ஏன்னா மூணுமே கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால. கருப்பு கவுனி பாருங்க தெரியும் இதில். 60ஆம் குருவை, கருப்பு கவுனி, காட்டு யானம் அரிசி. இது வந்து ப்ரெஷர் குறைக்கிறதுக்கும் உடம்புல இருக்க கழிவுகளை நீக்கவும். 60ஆம் குருவை வந்து இடுப்பு வலி, கை கால் மூட்டு வலி அவங்களுக்காக இது. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். கடைசியாக வந்து பார்லி சேர்க்கணும், ஏன்னா சீக்கிரம் வறுபட்டுரும். இதை வந்து நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்காங்க. பார்லி அரிசி வந்து உடம்புல கெட்ட கழிவு நீர், கை கால் வீக்கம் ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணால் இருக்கும். கிட்னி பேஷண்ட் இல்லாத நார்மலாகவே இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறீங்க, இங்கே எல்லாத்துக்குமே பார்லி சூப்பரான ஒரு மருந்துன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இது கூட சேர்க்க வேண்டியது வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம், சுக்கு, வசம்பு எடுத்திருக்கேன். நிறைய பேர் அளவு கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் 10 கிலோவுக்கு வந்து இந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் எவ்வளோன்னு பார்த்து எடுத்துக்காங்க. கொஞ்சமாக செய்கிறதுக்கான அளவு இதிலேயே பார்த்து எடுத்துக்காங்க. 10 கிலோவுக்கான அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா செவக்க வறுத்து அது கூட கலந்து கஞ்சிக்கு மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த கஞ்சி மாவு வந்து நோய் வரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு வந்தால் எந்த நோயுமே வராது. கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்களாம் இதில் 60ஆம் குருவை சேர்த்துருக்கோம். வீக்காக இருக்கிறவங்களும் இது சாப்பிட்லாம். பார்லி அரிசி சேர்த்துருக்கு. நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 1 kg வந்து 600 ரூபா இந்த கஞ்சி மாவு, 6 அரிசி சேர்ந்தது. இது வந்து கசாய இலை, ஏற்கனவே தெரியும் நிறைய பேர்த்துக்கு, கிட்னி பேஷண்ட்டுக்காக ரெடி பண்ணினது. இதோட பேரும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன் நான் இன்னொரு வீடியோவில் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இது வந்து குச்சி வேர் தண்டு அதெல்லாம் போட்டு இப்படி தான் இருக்கும். இந்த டீயும் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க என்கிட்ட. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, மூச்சு திணறல் இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய ஏகப்பட்ட நோய்க்கு இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. வர கொத்தமல்லி, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், அதிமதுரம், சித்திரத்தை, ஆவாரம் பூ, இது எல்லாம் சேர்த்து எடுத்துக்கிறாங்க. இது சுகர் பேஷண்ட்டு. இன்னும் நான் சொன்ன மாதிரி இந்த கஞ்சிக்கு என்னென்ன சொன்னால் அதே மாதிரி தான் வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறீங்க. சளி குழந்தைங்களுக்கெல்லாம் இது சளி அடிக்கடி பிடிச்சிட்டே இருக்குன்னா அவங்களும் இது எடுத்துக்கலாம். இதுவும் சேல் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இது மாதிரி நான் மிக்சியில் அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட கொஞ்சம் நைஸாகவே நான் அரைச்சிருவேன். இந்த பொடி சேல் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிக்காங்க.